ஹாய், என் வீடியோ பார்க்குற அனைவருக்கும். இன்றைக்கி வீடியோ வரல, ரெகுலராக பார்க்குறீங்க. இன்றைக்கி அவசரமாக வில்லேஜ் வீட்டுக்கு வந்திருக்கேன். அதனால் பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்ருக்காங்க. அவங்கெல்லாம் வந்துட்டாங்க சனிக்கிழமையே. நான் திடீர்னு கிளம்பி வந்தேன். அக்கா வீட்டில் பூஜை இன்றைக்கி, திருவாதிரை பூஜை, அதனால் வந்தேன். வில்லேஜ் வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ தோட்டத்துக்கு போகிறோம். பாருங்கள், இருட்டாயிடுச்சு, 6:30 மணி ஆயிடுச்சு. வந்து வீடு வாசல்லாம் கூட்டி 6 மணிக்கு வந்தேன். சென்னையிலேருந்து காலைல 10 மணிக்கு பஸ் ஏறினேன், 10:30க்கு. 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து வீடு வாசல்லாம் கூட்டி எல்லாம் வாசப்படியெல்லாம் கழுவி கோலம் போட்டுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டோம் போகிறதுக்கு அந்த தோட்டத்துக்கு. மாமா கார் எடுத்துகிட்டு வரேன்னு இருக்கார், காரில் கூட்டி போயிடுவார். தீபார்த்தனை விளக்கு ஏற்றி தீபார்த்தனை பண்ணியாச்சு. இன்னைக்கு பௌர்ணமி வந்திருக்கேன். எப்பயுமே நான் ஊர்லேருந்து வந்த உடனே எல்லாம் ஃபஸ்ட்டு சாமி தான் கும்பிடுவேன். கும்பிட்டாச்சு, எல்லாம் ரெடி ஆகிட்ருக்கோம். நாங்கள் எல்லாம் தோட்டத்துக்கு போக எல்லாம் ரெடி ஆகிட்ருக்குறாங்க. எல்லாம் வந்து அப்படியே அப்படியே எல்லாம் கழட்டி போட்டு அவசர அவசரமாக ரெடி ஆகிறோம். 7:30 மணிக்கு பூஜை. பாருங்க, எங்கள் வாண்டுங்க ரெண்டுங்களும், எங்கள் பாப்பா ரெடி ஆகிட்ருக்குறாங்க.
ஹாய்.
ஹாய். இப்போ பாப்பா, நீ ஒரு ஹாய் சொல்லு. இன்றைக்கி வீடியோ போடல. அங்கே பாருங்க, எல்லாம் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு எங்கள் பொண்ணு ரெடி ஆகிட்ருக்கா. பெரிய பொண்ணு ரெடி ஆகிட்டா, சூப்பராக ரெடி ஆகிட்டா. ஹாய், சூப்பராக இருக்கு. பாய். எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு. வாங்க, போய் திருவாதிரை சாமி கும்பிடுவாங்க, நல்லா சிறப்பாக பார்க்கலாம்.
நானும் ஒரு ஹாய் சொல்லிக்கிறேன்.